கர்த்தரை தேடுகிறோர் கர்த்தரில் மகிழ்ந்து களி கூறுவார்களாக என்று உரைத்த தாவீதின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தினால் உங்களுக்கு என் வாழ்த்துதல்களை தெரிவிக்கிறேன். இன்று நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நாம் சிந்தித்து தியானிக்கும் வசனம் எழுபதாம் சங்கீதம் நான்காம் வசனம். எழுபது நான்கு. உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உமது ரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. இது நினைப்பூட்டுதலாக பாடின ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். உம்மை தேடுகிற அனைவருக்கும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. கர்த்தரை அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் தேடுகிறவர்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். கர்த்தரை தேடுவோர் அவரை கண்டடைவார்கள். தாவீது அதிகாலை எழுந்து கர்த்தரை தேடுவார். அதிலே அவர் மகிழ்ச்சி அடைந்து அநேக துதி பாடல்களை பாடியிருக்கிறார். கர்த்தரை ஆவலுடன் தேடுகிறவர்கள் சந்தோஷத்தோடு மகிழ்ந்து துதிப்பார்கள். அதே போல் கர்த்தருடைய ரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள் தேவனுக்கு மகிமையை உண்டாக்குவார்கள். தாவீதின் ஆத்துமா கர்த்தரில் களி கூர்ந்து அவருடைய ரட்சிப்பால் மகிழ்ந்திருக்கும். கர்த்தருடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்குள் மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. கர்த்தருடைய ரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று கூறுவார்களாக. கர்த்தரை தேடுகிறவர்கள் கர்த்தரில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். அதே போல் கர்த்தருடைய ரட்சிப்பின் மேல் தாவீது ஆவலாயிருக்கிறதாக கூறுகிறார். திரளான வெள்ளை அங்கிகளை தரித்த சிங்காசனத்தில் தரித்தவர்கள் சிங்காசனத்தில் சத்தமிட்டு ரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஆட்டுக்குட்டியானவருக்கு உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கலாம். ஆகவே கர்த்தரை தேடுகிறவர்கள் அவர் அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிட்டு அவரில் சந்தோஷப்பட வேண்டும். ரட்சிப்பு கர்த்தருடையது. கர்த்தர் மனுஷ ரூபம் எடுத்து உலகத்திற்கு வந்து சிலுவையில் அறையப்பட்டு இரத்தம் சிந்தி பாவிகளை ரட்சிக்க வந்தார். இந்த ரட்சிப்பில் நாம் பிரியமாயிருந்து சந்தோஷப்பட்டு கர்த்தரை மகிமைப்படுத்துவோமாக. இதுவேதான் இதைதான் தாவீது ராஜா கூறுகிறார். கர்த்தரை தேடுகிற யாவரும் அவர்கள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவாங்க. அது மட்டுமல்ல, அவருடைய ரட்சிப்பில் பிரியமாக இருக்கிறவங்க யாவரும் அவருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்லி அவரை துதித்து பாடுவார்கள். ஜெபம். கர்த்தாவே, நாங்கள் தினமும் உம்மை தேடி உம்முடைய ரட்சிப்பில் சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை செய்யும் சுவாமி. ரட்சிப்பு உம்முடையதப்பா. இந்த சிலாக்கியத்தை பெற்ற நாங்கள் உம்மில் சந்தோஷமாக இருந்து உம்மை மகிமைப்படுத்துவோமாக. உமக்கே துதியும் மகிமையும் உண்டாவதாக. ஆமென்.